பாகிஸ்தான் இந்தியா கூட விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திலக் வர்மா கம்பேக் கொடுத்து சூப்பரா இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. வார்ம் அப் மேட்ச்ல கண்டிப்பா வேர்ல்டு கப்ல வந்து அவர் இடம் பிடிக்க போறாரு. இப்போ சஞ்சு சாம்சன் என்ன ஆக போறாரு, அது மட்டும் இல்லாம மும்பை அண்ட் சிஎஸ்கே இவங்களோட பிளேயிங் லெவன்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான அப்டேட்டும் வந்திருக்கு. ஐபிஎல் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது, அது மட்டும் இல்லாம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இன்டர்வியூ கொடுப்பாப்ல, ஹிந்தியில இன்டர்வியூ கொடுப்பாப்ல. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பாப்ல. அதனாலே அவருக்கு வந்து இந்த ஐபிஎல் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா பேக் ஃபயர் ஆச்சு. ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ண போயிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில வந்து நான் விளையாடவே இல்லடா, நான் வந்து இதை விட்டே போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல, வேலையை விட்டே போயிட்டான்டா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ஐபிஎல் இனிமேல் விளையாட மாட்டேன், நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போட்டு தலைவன் போயிட்டாப்ல. அப்படி இருந்தும் அவரோட வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் விளையாட மாட்டோம், நாங்க வேர்ல்டு கப்ல கலந்துக்குவோம், ஆனா வந்து இந்தியா கூட விளையாட மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க நல்லாவே தெரியும், அவங்கள்ட்ட ஃபைன் போடணும், ஏதாச்சும் நீங்க பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இதனால அவங்களுக்கு பல கோடி ரூபா லாஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் வேர்ல்டு கப் இந்த மாதிரி ஸ்குவாடு இது பண்ணாலுமே இந்தியாவோட குரூப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இருப்பாங்க. அதுவா அமைதா இல்ல அமைக்கிறதா என்ன கர்மம்னு நம்மளுக்கு வந்து தெரிய தெரியும். இருந்தாலுமே அதுல வந்துடும். இவங்களும் பாத்தீங்கன்னா கை கொடுக்க மாட்டாங்க, பேச மாட்டேன்னுவாங்க. பாத்தீங்கன்னா செமிஃபைனல்ல வரமாட்டேன்னு இருப்பாங்க, பார்த்தா அவங்களே ஃபைனல் வருவாங்க. வந்துட்டு அவங்க கூட வந்து கோப்பை இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவங்க தூக்கிட்டு போவாங்க. கோப்பையே இல்லாம செலிப்ரேஷன் தான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அதனால வந்து அப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் திரும்பி விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் போய்கிட்டு இருந்தாலுமே அஸ்வின் அவர்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நீங்க வேணா பாருங்க, பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி குறிச்ச டேட்ல வந்து கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாகிஸ்தானும் இதுவும் வந்து விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு ஸ்பெகுலேஷனா ரூமர்ஸா அப்படி இல்லை, அவர் கன்ஃபார்மா சொல்றாரு. அப்ப நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஏதோ ஒரு நியூஸ் வந்து கசியுது, ஏதோ வந்து அவங்களுக்கு ஏதோ வச்சு சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவ்வளவு பெரிய கிரிக்கெட் வீரர், ஒரு சில டைம் அவர் சொன்ன விஷயங்கள் ரூமராகவும் போயிருந்திருக்கு. ஏன்னா அந்த வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு வராரு, கன்ஃபார்ம் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு அடிச்சு விட்டாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. அப்படி இருந்து இன்னும் நிறைய கேஸ் அந்த மாதிரி ஆச்சு. அப்படி இருக்கும்போது இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அடுத்ததான் அண்டர் நைன்டீன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட தான் இந்தியா ஆல்மோஸ்ட் விளையாண்டு முடிச்சுட்டாங்க. அதுலயுமே வந்து சூப்பராகவே பாத்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாமே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு இப்போ வார்ம் அப் மேட்ச், இப்போ நாளைக்கு இன்னைக்கு ஒரு மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன், நாலாம் தேதி. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நடந்துச்சு. இதுல வந்து யூஎஸ்ஏ போட்டு பொழந்துட்டாங்க. ஆனா அவங்களுமே இரநூறு ரன் பக்கம் வந்து அடிச்சிருந்தாங்க. அதுல வந்து கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் படோனி தான் இருந்தாரு. அவர் போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாப்ல. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா கம்பேக் பண்ணி வந்துட்டு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கொடுத்திருந்தாரு. ஒரு அரை சதம் போடலான்ட்டு முப்பது பிளஸ் ரன்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுத்திருந்தாரு. அதனால வந்து வார்ம் அப் மேட்ச்லேயே வந்து இந்த ஏ டீமே பேசாம போகலாம் போல இருக்கப்பா, இந்த மாதிரி விட்டு பொழக்கிறாங்களேப்பா அப்படின்ற லெவல் வந்து பார்த்தீங்கன்னா செமையாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சஞ்சு சேட்டா பக்கம் வந்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் திலக் வர்மா ஃபிட் ஆயிட்டாரு, விளையாடவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் வாஷிங்டன் சுந்தரம் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அவர் ஸ்குவாட்ல இருப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனா நம்பர் த்ரீ பொசிஷன் என்பது பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு கிரிட்டிக்கலானது, கரெக்டான பொசிஷன். விராட் கோலி நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் விக்கெட் போச்சு அப்படின்னா ஒண்ணு அந்த இடத்துல நின்று ஆடணும், இல்லை அப்படின்னா விக்கெட்டுகள் விடலை, ஒரு ஆறு ஓவர் ஆடிட்டாங்க, பவர் பிளேல கொளுத்திட்டாங்க அப்படின்னா அப்புறம் வந்து பார்த்து ஆடணும். அதனால வந்து நம்பர் டூ அதாவது வந்து அந்த ஒன் டவுன் பொசிஷன் வந்து சூப்பரான பொசிஷன், அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். அதை திலக் வர்மா நல்லாவே பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. இஷான் கிஷனும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. ஓப்பனிங்கே அவரே இறக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா குரலுமே வந்துட்டு இருந்துச்சு. ஒரு சைடு வந்து கம்பேரிசன்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக்கோட இதை வந்து பாத்தீங்கன்னா தோனி அவர்கள் தான் இது பண்ணாரு. அதே மாதிரி சஞ்சுவோட இதை வந்து பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் தான் இது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு நீங்க கம்பேரிசன் வச்சு பாருங்க. இஷா இஷான் கிஷன் வந்து பர்ஃபார்ம் நல்லா பண்றாரு, அதனால வந்து சஞ்சு பர்ஃபார்ம் பண்ணலங்கிறதுக்காண்டி எடுக்கிறாங்க. அதே மாதிரி தோனி அவர்கள் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணாரு. தினேஷ் கார்த்திக் நிறைய இன்னிங்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணல, அதனாலதான் ட்ராப் பண்ணார். அது மட்டும் இல்லாம அவரோட கோச்சா மென்டரா ஆர்சிபிக்கு மிகப்பெரிய ஒரு தூணா வந்து இருக்காரு. அதுல ஒரு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பா முதல் ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா இருந்து ஜெயிக்கவும் வச்சாரு. அது மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி வந்து ஆர்சிபிக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மும்பை. மும்பையை பொறுத்தளவு பிளேயிங் லெவன் வந்து அடிபுலி அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் ஆர்டர்ல ஆரம்பிச்சு லோயர் ஆர்டர், மிடில் ஆர்டர் எல்லாமே செட்டில்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம டொமஸ்டிக்லையும் சரி, இன்டர்நேஷ்னலையும் சரி, ஃபாரின் பிளேயரா இருக்கட்டும், இந்தியன் பிளேயர் எல்லாமே பாத்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட ரோஹித் கண்டிப்பா வந்து செம ஃபார்ம்ல இருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் எடுக்கிறதா இல்ல வந்து குவிண்டன் டிகாக் எடுக்கிறதா அப்படின்ற டவுட்டே போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா குவிண்டன் டிகாக்கு பத்து சிக்ஸ் அடிக்கிறார், நான் பேட்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் போட்டு கொளுத்துறாப்ல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் எழுபத்தி ஏழு ரன்கள் அடிக்கிறார். அதனால ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா அடிப்பாங்க அப்படின்ற லெவல்ல இருக்கு. அப்புறமேட்டு செஃபன் ருதர்ஃபோர்ட் பாத்தீங்கன்னா அவரும் குறிப்பிட்ட இன்னிங்ஸ்ல வந்து கிளைமேக்ஸ்ல இறங்கி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான நாக் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து ஆடி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பொல்லார்டோட இடத்த வந்து நிரப்ப முடியாம தான் வந்து பல பேர் வந்து இது பண்ணிட்டு, நீங்க பல மேட்சை வந்து எடுத்து பாருங்க, ஃபைனல்ஸ் போக முடியாது. ஃபைனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுவாங்க, எல்லா விக்கெட்டுமே விழுந்திருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைவன் ஒரு காட்டு காட்டுன்னு காட்டுவாப்புல. பாத்தீங்கன்னா விக்கெட் எவ்வளவு விழுந்தாலும் வந்து பொல பொலன்னு பொழந்து கட்டியிருப்பாப்புல. அந்த பிளேஸ்க்காக தான் வந்து அழகா வந்து ரெண்டு கோடி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட வந்து வந்து சைன் பண்ணாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, என்னப்பா அவர் ஃபார்ம்லேயே எல்லாம் எதுக்குப்பா எடுத்து வச்சிருக்கீங்க, மும்பை சைன் பண்ணா ஃபார்ம் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி செம்ம ஃபார்ம்ல அவர் வந்துட்டாரு. அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அவருமே அசுர ஃபார்ம்ல இருக்காரு. அதனால இந்த காம்பினேஷன் பார்க்கும்போது இந்த வில் ஜாக்ஸா இருக்கட்டும், இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இடமே கிடைக்காது போல இருக்கு. இப்ப நமந்தீர்க்கே நான் எங்க கொண்டு வந்து எடுக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மா, குவிண்டன் டிகாக் வச்சுப்போம். ஒன் டவுன் வந்து திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுவே வந்து செட்டில்டா இருக்கு. அப்புறமேட்டு Bumrah, Trent Boult, Shardul Thakur, Deepak Chahar, Mayank Markande அப்படின்ற மாதிரி பவுலிங் லைனப்பை வந்து பொறுத்துறதுக்காக தான் வந்து கரெக்டா இருக்கும். என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து ஸ்ரேயஸ் கோபால் வந்து தக்க வச்சாங்க. அவர் பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தேழு ரன் அடிக்கிறாரு, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மூணு விக்கெட் எடுக்கிறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக்ல வந்து செமையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவங்களுக்கு வேற ஒரு ஒரு அடிஷ்னலாவே இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாவே தேவை. இந்தியன் பேட்டர் அண்ட் ஆல்ரவுண்டர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் சிவம் துபே இப்ப நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இவரும் ஒரு பேக்கப்பா கிடைச்சாரு அப்படின்னா ஸ்பின்னுக்கும் அவங்க எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்ல பேட்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா லோயர் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால வந்து கண்டிப்பா வந்து சூப்பரான பொசிஷன்ல வந்து சிஎஸ்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரே போட்டி தான், ரெண்டே போட்டி தான், ஒன்னு சிஎஸ்கே இன்னொன்னு எம்ஐ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உள்ள ஆர்சிபி வந்தாலும் வரலாம். நான் முன்னாடி சொல்லிட்டேன், நிறைய டீம்களை வந்து ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லிட்டேன். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். அடுத்ததான் ஐபிஎல் எப்போ வந்து லான்ச் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்கள் ரூமர்ஸ் போயிட்டு இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. முன்னாடி நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா மார்ச் ஏழாம் தேதி வந்து World Cup முடியுது, பதினஞ்சாம் தேதி இந்த டைம் சீக்கிரமே வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா மார்ச் இருபத்தி ஏழு வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. போன டைம் டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன் அப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. மார்ச் இருபத்தி ஏழு ஸ்டார்ட் பண்ணி மே முப்பத்தி ஒண்ணு கிட்ட முடிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.